இந்தியாவில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் எண்டோசல்பான்னு ஒரு ரசாயனத்தை, பூச்சிக்கொல்லி ரசாயனத்தை தடை பண்ணுச்சு. நம்ம மந்திரிகள்லாம் சொன்னாங்க, அதை தடை பண்ணிட்டீங்கன்னா உணவு உற்பத்தியே நின்று போயிடும். அவங்க சொன்னாங்க நீதிபதிகள், இல்ல எண்டோசல்பான் வந்து என்ன நன்மை செய்யுதுங்கிறத ஆதாரத்தோட கொண்டாந்து காமி, அது வரையிலும் இந்த தடை இருக்கும்னு சொன்னாங்க. எவனும் அந்த ஆதாரத்தோட ஒன்று கொண்டாந்து காமிக்க முடியல. என்ன நடந்தது அப்படின்னா, நாடு முழுவதும் 40 வருஷமா அதை தெளிச்சிருக்கிறான். எங்க பார்த்தாலும் பயிர்கள்ல எண்டோசல்பான் தெளிச்சிருக்கிறான். அவருடைய மிச்ச சொச்சங்கள் அந்த தானியத்துல வந்துடுது, காய்கறியில வந்துடுது, பழத்துல வந்துடுது. நாம எதெல்லாம் சத்தானதுன்னு நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அதுல எல்லாம் நஞ்சும் கலந்து உள்ள போறதுனால நோயாளியிலே அதிகமாகி போயிட்டே இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ஆஸ்பத்திரியும் மருந்துமாவது. மக்கள் வந்து உணவுக்கு செலவழிக்கிறதுக்கு பதிலாக ஆஸ்பத்திரிக்கு மற்றவங்க செலவழிச்சிருக்காங்க. ஆனா இது நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இங்க எல்லாம் எண்டோசல்பான் மட்டும் தெளிக்கல, இதை போல இன்னும் 140 ரசாயனங்களை தெளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த கேரளாவில் காசர்கோடு மலைப்பகுதி, அந்த பகுதியில 13 ஆறு ஓடியாது. அங்க அரசாங்கத்தோட முந்திரி காடு இருக்கு 12,000 ஏக்கர்ல. அதுல ஹெலிகாப்டர்ல கொண்டு போய் தெளிச்சான், எண்டோசல்பான் மட்டும் தெளிச்சான். சுத்தி இருக்கிற ஊர்ல 25 ஊர்கள்ல மக்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு செத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க திரும்ப திரும்ப போராடினாங்க, வேண்டாம் வேண்டாம் எண்டோசல்பான் வேண்டாம் வேண்டாம். பிறக்கிற குழந்தையெல்லாம் ஊனமா போறச்சு, கை இல்லாம கால் இல்லாம, கையில 4 விரலோட, கண்ணு ஊட்டி 3 காலோட, அந்த குளத்துல தவளை இல்லாம செத்து போச்சு. அந்த தேன் பொட்டியில தேனி அடை வைக்காம போயிடுச்சு. மக்களுக்கு மாத விளக்கு சரியா வரல. எங்க பார்த்தாலும் தோல்ல நோய் புற்றுநோயா வந்துட்டு. போராட்டம் நடத்தி அவ்வளவு விஷயம் படமா எடுத்து அதை உச்ச நீதிமன்ற நீதிபதியிட்ட போட்டு காமிச்ச போது அவர்களால் மறுக்கவே முடியல. இது எண்டோசல்பான்ங்கிறது இவ்வளவு மோசம் பண்ணும் அப்படிங்கறதுனால அவங்க தடை பண்ணி நிறுத்துறாங்க. இன்னும் தடை பண்ண வேண்டிய ரசாயனங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இவையெல்லாம் 1950க்கு பிறகு தானே வந்தது. நம்ம நாட்டுல சுதந்திரம் வந்ததுன்னு பேசினாங்க. யாரெல்லாம் தீங்கு செய்யறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் சுதந்திரம் இருக்கு. சரி, நம்ம பூச்சிகளை கொல்றதுக்குன்னு சொல்லி எதுவும் செய்யல. அதுக்கு முன்னாடி நம்ம விவசாயிகள் 5000 வருஷமா இந்தியாவில் விவசாயம் பண்ணியிருந்தாங்க, தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. பூச்சிகளை கொல்றதுக்குன்னு எதுவும் செய்யலை. ஒரு பூச்சியை பிடிச்சிருக்கிறதுக்கு இன்னொரு பூச்சி இருக்குது. இந்த தட்டான் இருக்குது, ரெக்கையை மடக்காம போகுது. அது கொசு இருக்கிற இடமெல்லாம் பார்த்து கொசுவை பிடிச்சிருங்குது, கொசு முட்டையை பிடிச்சிருங்குது, கொசு புழுவை பிடிச்சிருங்குது. நம்ம அடிச்ச விஷயத்துல தட்டாம்பூச்சி செத்து போயிடுச்சு. சரி, ஆகையினால என்ன பண்ண கொசு வரட்டுக்கு ஃபேன் போட வேண்டியிருக்கு. கொசு வரட்டுக்கு கூட நம்ம மின்சாரம் உற்பத்தி பண்ணணும். நம்ம அந்த சிலந்தி எங்க பார்த்தாலும் வலை கட்டி வச்சிருவோம். அந்த கொசு அதுல வந்து சிக்கும்போது கொசுவை பிடிச்சி சிலந்தி சாப்பிடும். நம்ம அடிச்ச விஷயத்துல அந்த சிலந்தியோட வலையெல்லாம் அறுந்து போயிடுச்சு. பறவைகள் 200 வகையான பறவைகள் நம்ம தோட்டங்களுக்கு வருது. அது எப்ப பார்த்தாலும் பூச்சி பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். விஷம் அடிச்சு நம்ம பூச்சியை கொண்ட பிறகு இங்க சாப்பாடு இல்லை அப்படின்னு பறவைகள் வர்றதை நிறுத்திச்சு. நம்ம விருந்தாளிகள் நண்பர்கள் நம்ம தோட்டத்துக்கு வரல, ஆகையினால பூச்சிகள் அதிகமாயிடுச்சு. பூச்சிகள் அதிகமாயிட்டதுனால நம்ம உணவு உற்பத்தி குறைஞ்சு போச்சுன்னு அப்படியே காத்துல கதையை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இல்லையா, நீ விஷம் தெளிச்சதுனாலதான் உணவு உற்பத்தி பாதிக்கப்பட்டுச்சு. நண்பர்கள் செத்து போயிட்டாங்க, அதனால எதிரிகள் அதிகமாயிட்டாங்க, ஆகையினால உணவு உற்பத்தி குறையுது. இந்த உண்மையை நிறைய மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியிருக்குது. நாம எந்த ஒரு பயிரை வளர்க்கறதுக்கும் எந்த ஒன்றையும் நம்ம வெளியிலேருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கணியன் பூங்குன்றன்கிறவர் சொன்னாரு, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நல்லது கெட்டதெல்லாம் அடுத்தவங்க தந்து வர்றதில்லை.
நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன. நோய் வர்றது நோய் தணிவது கூட அது போலத்தான். எது போலத்தான்? பிற தரவாரா. அப்ப அவைகள் என்ன செய்யுது அப்படின்னா உடல் வந்து தன்னை தானே குணப்படுத்திக் கொள்கிறது. நாம என்ன செய்யணும்? ரொம்ப எளிமையான நம்ம நடைமுறைகளை கையில் எடுக்கணும். பசி வரும்போது சாப்பிடணும், தாகம் எடுக்கும்போது தண்ணியை குடிக்கணும், சோர்வு வரும்போது படுத்துக்கணும், தூக்கம் வரும்போது தூங்கணும். நள்ளிரவுன்னு சொல்றது இரவு 9லேருந்து விடிய காலை 3 மணி வரைக்கும். என்னவா இருந்தாலும் சரி அந்த நேரத்தில் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். எவ்வளவு களைப்பு இருந்தாலும், உடம்புல எவ்வளவு சீர்கேடு இருந்தாலும் உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. இந்த உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்குங்கிறத 2 உதாரணங்களோட 2 டாக்டர் சொன்னதை சொல்லணும். ஒண்ணு, என்னுடைய தாயுடைய வயிற்றுல நான் கருவா இருந்தபோது ஒரு நீர்த்துளி அளவு இருந்தேன். ஆனா 9 மாசம் 9 நாள் 9 மணி நேரம் முடிஞ்ச பிறகு மூக்கு மொழியோட மூளையோட அந்த உள்ளுக்குள்ள இருதயத்தோட நுரையீரலோட கல்லீரலோட மண்ணீரலோட சிறுகுடலோட பெருங்குடலோட மலக்குடலோட கைகாலோட ஒரு மனிதனாக்கி அப்படி வெளியில தள்ளிட்டுது எங்க அம்மாவுடைய உடம்பு. சரணம். இதுக்கு பிறகு இது உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில தள்ளிட்டு இந்த உடலுக்கு அவ்வளவு தெரியுது. அப்ப அந்த அம்மாவுடைய உடலுக்குள்ள வர்ற நோயை அம்மா சரி பண்ணிக்காதா கேட்கறான் டாக்டர். ஒரு நீர்த்துளிய ஒரு மனித உருவமாக்கி வெளியில தள்ளுறது அந்த தாயோட உடல். அந்த தாயோட உடலுக்குள்ள வர்ற நோயை தாய் சரி பண்ணிக்க மாட்டாங்களா என்ன? இப்ப என்ன சொன்னான்னா லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லணும். நீ எதை உண்டியோ அதனால நோய் வருகிறது, நீ உண்டதை அப்படி விலக்கி வச்சீங்கன்னா நோய் விலகுகிறது. நம்ம விரதம் இருக்குங்கிறது எல்லா சமூகத்திலையும் இருக்குது. அந்த விரதம் இருக்குங்கிறது சாதாரண விரதம்லாம் காணாது. கண்டுகிட்டது என்னன்னா ஒரு 3 நாளைக்கு சேர்ந்தாப்புல தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கணும். உடம்புல வேண்டாத சதையெல்லாம் மறுபடியும் சுழற்சிக்குள்ள வந்து சக்தியா மாறி கழிவா மாறி வெளியே போயிட்டே இருக்குது. இது மாதிரி உண்ணா நோன்பை மட்டுமே மருத்துவமாக்குறவங்க உலகம் முழுதும் இன்னைக்கு நண்பர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை கேட்டாங்க, அந்த தண்ணீர் திவலையா இருக்கின்ற கருவை முழு மனித உருவாக்கி அப்படி வெளியில கொடுக்குற அந்த உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்காதா? தன்னைத்தானே சரி பண்ணிக்கணும், அதை அனுமதிக்கணும், அதுக்கு ஆரோக்கியமான உணவும் ஓய்வும் இருக்கணும். இன்னொரு மருத்துவர் சொன்னாரு, ஒரு ஆள் போயிட்டே இருக்கிறாரு, அது ஒரு விபத்து, கால் முறிஞ்சு போகுது. நாட்டு மருத்துவர் என்ன செய்யறாரு, அப்படி கையால் இப்படி இப்படி அழுத்துகிறாரு. அப்புறம் இதுல மூங்கில் பட்டையை வச்சு துணியை எண்ணெயில் நினைச்சு சுத்தி போட்டு கட்டு போட்டு விட்டுறாரு. கொஞ்ச காலம் வச்சு குணமாயிடுது. ஒரு கம்பை உண்ணிட்டு நடந்துருக்காரு, கொஞ்ச காலம் வச்சு குணமாயிடுது. ஆனா ஆங்கில மருத்துவர்கிட்ட போனா அவர் என்ன செய்யறாரு, இதை மறுபடியும் கிழிக்கிறார். கிழிச்சு உள்ளுக்குள்ள இரும்பு தகடை வைக்கிறார், அதுல தமுறு வச்சு ஓட்ட போடுறாரு, அதுல ஸ்குருவை போட்டு டைட் பண்றாரு. அதெல்லாம் மறுபடியும் இந்த கிழிச்சு தோலை சேர்த்து வச்சு தையல் போட்டு விட்டுறாரு. இதுவும் கொஞ்ச காலம் கழிச்சு குணமாகி போகுது. ஆனா என்ன பண்ணுது, உடம்பு வேண்டாத பொருளெல்லாம் வெளியில தள்ளுது. அப்ப அந்த பிளேட்டை தள்ள பாக்குது, தள்ள முடியல, ஸ்க்ரூ போட்டு முறுக்கி இருக்குது. அந்த இடத்துல வலியா வருது. டாக்டர்கிட்ட போய், டாக்டர் வலிக்குது டாக்டர், இதை எடுத்துருவோம் அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம் சும்மா இருக்கட்டும் அப்படின்னு. இல்லை இல்லை வலிக்குது, 1,00,000 ரூபா கொண்டுட்டு வாங்க. ஏன்? மறுபடியும் கிழிக்கணும், மறுபடியும் இந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டணும், பிளேட்டெல்லாம் வெளியில எடுக்கணும், மறுபடியும் போய் தையல் போடணும். 1,00,000 ரூபா மறுபடியும். முதல்ல 1,00,000 ரூபா, இப்போ 1,00,000 ரூபா. நம்ம நாட்டு டாக்டர் வைத்தியர் மூங்கில் பட்டையை வச்சு என்ன துணி போட்டு சுத்தர் கட்டு சரிதானா? அதானே இயற்கை சரிதானா? காலுக்குள்ள போய் இரும்பு பிளேட்டெல்லாம் வச்சு தமுரெல்லாம் போட்டு ஸ்க்ரூ டிரைவர்லாம் போட்டு முறுக்கி வெளியில தையல் போட்டு கடைசியில முன்னாடி 1,00,000 ரூபா, பின்னாடி 1,00,000 ரூபா. இப்ப அந்த நோயாளி கேட்கிறாரு, டாக்டர் நீங்க போட்ட ஓட்டை இருக்குல்ல, அந்த ஆணி இருந்த ஓட்டை, அது எப்படி ஆறும்னு கேட்கிறாரு.
அவர் சொல்றாரு, அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது அப்படியே ஆறிடும். டாக்டர் போட்டே ஓட்டையா ஆறும் போது தானா முறிஞ்ச எலும்பு ஒண்ணு குடிக்காத என்ன? அதனால அந்த பேச.